வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்பொழுது எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்றால் உங்களுக்கு தெரியும், மடுதேவாலயம், இலங்கையிலே இருக்கின்ற அந்த மடு தேவாலயத்தை நோக்கித்தான் எங்களுடைய அந்த பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மடு தேவாலயத்தை தரிசிப்பதற்காகத்தான் எங்களுடைய இந்த பயணம் இடம்பெறுகிறது. இது எதனூடாக நடைபெறுகிறது என்றால் பூநகரி நூடாக. பூநகரி என்றவுடன் உங்களுக்கு இந்த பூநகரி சங்குப்பட்டி பாலம் நினைவுக்கு வரும். அதை விட பூநகரி என்ற கிராமம் ஊர் உங்களுக்கு நினைவுக்கு வரும். நாங்கள் அதன் ஊடாகத்தான் எங்களுடைய அந்த பயணம் நடைபெறுகிறது. உறவுகளை, உங்களுக்கு நாங்கள் அந்த பூநகரியை பற்றி பல தகவல்கள் தர இருக்கின்றோம். அதற்கு முதல் புதிதாக நீங்கள் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவிங்கள். இந்த KA Jaffna arrow என்பது இலங்கையிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி பல இடங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக, அறிமுகம் என்று சொல்வதை விட காண்பிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். பூநகரி எங்கே இருக்கின்றது என்றால் இலங்கையிலே யாழ்ப்பாணத்தையும் வவுனியாவையும் பிரிக்கும் அந்த யாழ்ப்பாண நீரேரியின் தெற்கு கரையில், அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் இந்த பூநகரி பிரதேசம் அமைந்திருக்கிறது. பூநகரி என்றவுடன் பூநகரி கோட்டை ஒன்று இருக்கிறது. அதாவது போர்த்துகேயர் காலத்திலே கட்டப்பட்ட கோட்டை. உங்களுக்கு தெரியும், அந்நியர்கள் பலர் இந்த இலங்கையை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதிலே போர்த்துகேயர் 1505ஆம் ஆண்டு இலங்கைக்குள் காலடி எடுத்து வைத்தார்கள். அதிலே யாழ்ப்பாணத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள், பல பிரதேசங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதிலே 1620 தொடக்கம் 1658 வரை தான் அந்த போர்த்துகேயருடைய ஆட்சி காலம் வலுவாக நடைபெற்றது. அதிலே கடைசி காலத்தில் தான் அந்த பூநகரியிலும் தங்களது அந்த ஆட்சியை நிறுவினார்கள். அப்போது இறுதியாக கட்டப்பட்டதான் அந்த பூநகரி கோட்டை. அந்த இது அந்த வவுனியாவுக்கும் யாழ் குடா நாட்டுக்கும் இடையில் நடைபெற்ற சட்டத்துக்கு புறம்பான பல வணிகங்களை தடுப்பதற்காகவும் பல செயற்பாடுகளை தடுப்பதற்காகவும் இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இந்த கோட்டை கட்டப்பட்டது. இருந்தாலும் இந்த கோட்டை கட்டப்பட்டு அது பழுதடைந்த நிலையில் 1815ஆம் ஆண்டு திருப்பவும் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலம் நடைபெற்ற அந்த ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே திருத்த வேலைகள் நடைபெற்று அந்த திரும்பவும் அந்த பணிகள் நடைபெற்றது.
இது அந்த சுற்றுலா பயணிகளை கவரும் ஒன்றாக இருந்தாலும் உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி பலர் வந்து இங்கு இந்த கோட்டையை பார்த்து செல்வார்கள். இப்பொழுது அது உடைந்திருக்கின்றது. இப்பொழுது உங்களுக்கு அந்த பயணத்தினூடாக அந்த கோட்டையை காண்பிக்க முடியாது. வேறொரு சந்தர்ப்பத்திலே நீங்கள் அந்த ka jaffna arrow என்ற சேனலினூடாக இந்த கோட்டையை நான் முழுமையான தகவல்களுடன் உங்களுக்கு காண்பிப்பேன். இதைவிட பூநகரி பிரதேசத்தை பொறுத்தவரை உள்நாட்டு போர் ஒன்று நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். எல்லாமே தமிழர்களும் சரி சிங்கள மக்களும் சரி பலர் பாதிப்படைந்தார்கள். அதிலே இந்த பூநகரி பிரதேச மக்களும் மிகவும் பாதிப்படைந்தார்கள். சிலர் மீண்டும் வந்து இங்கு குடியேறி தமது வாழ்வாதார தொழிலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் வெளிநாடுகளிலே போய் குடியேறி இருக்கிறார்கள். இருந்தாலும் பூநகரியை பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், பூநகரியிலே பிரசித்தி பெற்ற மொட்டக்கரப்பன் என்ற அரிசியும் பச்சை பெருமாள் ஆகிய அந்த பாரம்பரிய நெல் இனங்கள் இருக்கின்றது. இது பிரசித்தி பெற்றது. உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இந்த நெல்லினங்களை நீங்கள் எங்கும் காணலாம். அது பிரசித்தி பெற்ற ஒரு நெல்லினம். அந்த பச்சை பெருமாள் அரிசி என்றது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த வல்லதென்று ஒரு ஆய்வு சொல்கிறது. இந்த பூநகரி அரிசிகளை மக்கள் விரும்புவதால் உள்ளூரிலும் சரி வெளியூரிலும் சரி அதுக்கு கேள்வி அதிகமாக உள்ளது. இந்த பூநகரி பிரதேசத்திலே பல வகையான தொழில்கள் இருந்தாலும் கொஞ்சம் இப்பொழுது அந்த 2009ஆம் ஆண்டு போர் ஓய்வுக்கு பின் பல மக்கள் பல தொழில்களை செய்வதற்கு பல கஷ்டங்களை அனுபவித்தார்கள். இருந்தாலும் அவர்களுடைய அந்த விடாமுயற்சியின் காரணமாக பல தொழில்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலே கூடுதலாக விவசாயம், மீன்பிடித்துறை என்பன வலுவாக உள்ளது. அதிலே தான் மக்கள் கூடுதலாக ஈடுபட்டாலும் பல வேறு வகையான பல தொழில்களும் இருக்கிறது. பனை வளம் இங்கே அதிகமாக இருக்கிறது. அதனால் பனை சம்பந்தமான தொழில்களிலும் அந்த உற்பத்திகள் என்பவற்றிலும் மக்கள் அதிகமாக ஈடுபடுகிறார்கள் பூநகரியிலே. நீங்கள் பார்த்தா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதிகள் அழகாக போடப்பட்டிருக்கிறது. இது இந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தான் இந்த வீதிகள் போடப்பட்டது. இப்படி முன்பு பள்ளமும் திட்டியுமாக இருந்தது. அது இந்த போர் நடைபெற்று கொண்டிருந்த காரணமாக அந்த இப்பொழுது அந்த வீதிகள் திருத்தப்பட்டாலும் இங்கே அதிகமான வீதி விபத்துக்கள் அதிகமாக நடைபெறுகிறது. அது வாகன சாரதிகளின் கவனமின்மை காரணமாக அந்த வீதி விபத்துக்கள் நடைபெறுகிறது. வாகனம் என்று சொல்லும் பொழுது மோட்டார் சைக்கிள் தொடக்கம் பெரிய வாகனங்கள் வரை என்று சொல்லலாம். அதன் காரணமாக இங்கு வீதி விபத்துக்கள் அதிகமாக நடைபெறுகிறது. உறவுகளை, அந்த மடுவை நோக்கித்தான் நாங்கள் இப்பொழுது போய்கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய அந்த வீடியோக்களை பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பயணங்கள் சம்பந்தமான பல பதிவுகளையே நாங்கள் இங்கு உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே பல தகவல்களும் உங்களுக்காக காத்திருக்கிறது. பூநகரி பிரதேசத்திலே சிறு வைத்தியசாலைகள் இருந்தாலும் பெரிய அளவிலான வைத்தியத்துக்கு வேறு வேறு இடங்களுக்கு தான் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த பூநகரி மக்களுக்கு இருக்கின்றது. இப்பொழுது இந்த விவசாயத்தை மேற்கொண்டாலும் சரியான வகையிலே அவர்களுக்கு உரங்கள் கிடைப்பதில்லை என்றும் அது சரியான விலை என்றும் மக்கள் பல அசம்பாவிதங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த குறைகள் மிக விரைவில் நிறைவேற வேணும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். இது இவ்வாறான பல தகவல்களை உங்களுக்காக நாங்கள் KA Jaffna arrow என்ற சனலின் ஊடாக தர இருக்கின்றோம். அந்த மடுவை அடைவதற்கு முதல்.